இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் நேற்று நைட்டு நீங்களாம் நல்லா தூங்குனீங்களா? நான் தூங்கவே இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னா நாகர்கோயில்ல. நேற்று நாகர்கோயில் பக்கத்துல கன்னியாகுமரி, சாரி, அந்த நாகர்கோயிலுக்கு அந்த சைடு ஒரு சர்ச்சுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தேன், போயிருந்தேன். அப்புறமா நாகர்கோயிலில் ரூம் எடுத்து நேற்று நைட்டு வந்து தங்கியிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமே இல்லை. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் தங்கியிருந்த ஹோட்டல் ரூம்ல வந்து முகமுகமா என்ன பண்ணாங்க, என்கிட்ட வந்து பேசினாங்க. எப்படி பேசினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொசு கொசு மூலமா என்ன பண்ணாங்க, நேற்று கொசு என்னை கடிச்சு கடிச்சு, ஆக்சுவலா ஏசி ரூம்ல நான் எடுக்கல. இந்த மாதிரி வெளியே வந்தேன்னா நான் ஏசி தான் எடுப்பேன். ஏன்னா ஏசின்னு போனோம்னா ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குமா, நான் ஏசினா முன்னாடி ஐநூறுரூவா இருந்துச்சு, அப்புறம் அறுநூறு ஆக்கிறாங்க, இப்போ எழுநூறுபா. ஒரு நாள் நைட்டுக்கு போதுமேன்ட்டு செம கொசுக்கடி பிச்சு தள்ளிடுச்சு. அப்பதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் கூட என்ன பண்ணாங்க, முகமுகமா கொசு மூலமா. அப்போ நேத்து நான் நைட்டு ஃபுல்லா என்ன பண்ணேன்னா லைட்டை போட்டுட்டே தூங்கினேன். அப்படி இருந்தும் கொசுக்கடி. அப்போ ஒரு மருத்துவமனையில ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நோயாளிகள் அவங்க, அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொசு மூலமா என்கிட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு போய் என்ன பண்ணு, ஓடோமாஸ் வாங்கி கொடு, ஓடோமாஸ் வாங்கி கொடு சார்லஸ். அதுக்காக தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆஹ் நாகர்கோயில்ல இருந்து ஆசாரி பள்ளமா, ஆமா அதான போட்டிருக்கு, ஆசாரி பள்ளம். அங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கான், மெயின் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அங்க போயிட்டு ஓடாமாஸ் நோயாளிகளுக்கு அவங்களோட அட்டெண்டர், மெயினா அவங்க கூட இருக்கிறவங்க, கணவனுக்கு மனைவி இருப்பாங்க, மனைவிக்கு கணவன் இருப்பாங்க, அவங்க பிள்ளைகள், அவங்கெல்லாம் கொசுக்கடியில என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து ஓடாமாஸ் வாங்கி கொடுக்கலான்ட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன். வடச்சேரி ஆசாரி பள்ளம், ஆசாரி பள்ளம் மருத்துவ கல்லூரி, இந்த பஸ்ல தான் போகணும். போவோம். எப்பவுமே கடைசி சீட்டு தான் கம்ஃபர்டபுளா இருக்கும், நல்லா கால் வச்சு உட்கார்றது. ஆ
இது எவ்வளோ ரூபாமா? ரெண்டா?
கன்னியாகுமரி அரசு மருத்துவமனை கல்லூரி ஆசாரி பள்ளம். ஓகே, ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருக்கும் போல இருக்க. நோயாளிகள் உறவினர்கள் தங்கும் இல்லம், இங்கதான் போகணும். விபத்து அவசர, அண்ணா ஒரு நிமிஷம், இங்க இங்க ஒரு நிமிஷம். இங்க அட்மிட் ஆயிருக்கீங்களோ? எத்தனை பேர் இருக்கீங்க உங்க வார்டில்?
நாங்கள் வார்டில் இருக்கோம்.
என்ன வார்டு?
எம்எம் எம்எம்
எம்எம் வார்டா? இந்தாங்க, இதில் ஓடோமாஸ் இருக்கு. கொசு கடிக்குதா?
ஆ சரி
இங்கே கொசு கடி இருக்குல்ல, உங்கள் வார்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்றீங்களா?
சரி
சரி, வரவா?
சரி
உங்களுக்காக ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணவா?
பார்ப்போம்.
ஆண்டவரே ஆண்டவரே ஏசப்பா, அண்ணன் அண்ணன் வந்து எம்எம் வார்டுல சொல்லியிருக்காங்க. அந்த எம்எம் வார்டுனா என்னன்றது தெரியல. நான் அடுத்த தடவை இங்கே வந்து பார்க்கும்போது அண்ணன் வந்து இந்த மருத்துவமனையை விட்டு அவங்க வீட்டுக்கு என்ன பண்ணியிருக்கணும், போயிருக்கணும். நல்லபடியாக அவங்களுக்கு உடல் சுகம் ஆரோக்கியம் கொடுத்து சாட்சியாக என்ன பண்ணணும், அண்ணன் வந்து இருக்கணும். ஆண்டவரே ஏசப்பா, நன்றி. ஆமென்.
ஆமாம்.
கரெக்டுங்களா? ஓகே, இந்த கையில் சும்மா பைபிளை வச்சுங்க. நீங்களே நீங்களே உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஆமென். எனக்காக பண்றீங்களா? பண்ணுவீங்களா ஜெபம்?
ஆண்டவரை எல்லாருக்கும் நல்லபடியாக சுகமாக சுகத்தை தாருங்கள். ஹெல்ப் பண்ணதுக்கு நன்றி. ரொம்ப உதவி இது இது பேஷண்ட்டுக்கு கொடுக்கணுங்களா?
ஆமாம்,
ஆ, பேஷண்ட் கொடுக்க தந்துருக்காங்க. அவங்க ரொம்ப நன்றி. அவங்க தான் காப்பாற்றணும். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. எனக்கு ஒரு சிலுவை போட்டு. இதெல்லாம் எதுக்காக வந்து யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளங்களை வீடியோவாக எடுத்து போடுறேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு ஐடியா வந்திருக்கும். ஒன்றுமே இல்லையா, ஆமாம் ஓடா மாசு நம்ம வீட்லேயும் நம்ம பயன்படுத்துகிறோம், நம்ம வெளியூர் போனாலும் என்ன பண்ணுறோம், கொசுக்கடியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஓடா மாசு தேய்ச்சிக்கிட்டு கிடக்கும். அப்போ இது ஒரு பெரிய செலவு இல்லையே, நம்மளும் இதே மாதிரி என்ன பண்ணுவோம், ஒரு நாலு பேருக்கு வாங்கி கொடுக்கலாமே. அந்த மாதிரி உங்கள் மனசுக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணணும், நேற்று கொசு மூலமா என் காதுக்குள்ள வந்து உயின்னுட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுன மாதிரி உங்க கூட இந்த வீடியோ மூலமா யாராவது ஒருத்தர் கூட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்புறேன். நீங்களும் தொடர்ந்து என்ன பண்ணுங்க, உங்க வீட்டு பக்கத்துல அந்த மாதிரி பண்ணுங்க. நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ற நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்க. உழைப்பு எங்களுடையது, இருக்கிற வாலிப தம்பிமார்களுடையது. ரெக்கவரிங் ஹேண்ட்ஸில் பணம் உங்களுடையது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நல்ல உறக்கத்தை, நல்ல நித்திரையை தினமும் தருவாராக. ஆசாரி பள்ளத்திலிருந்து நாகர்கோயில் போகணும். ம் எங்கே பஸ் ஸ்டாண்டுன்னு தெரியல. சரி, okay, bye bye, good night.
Charles brother ஒரு பாட்டுடைய ஒரு அடியை பாடணும்னு நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பீரியேன் ஐயா என் ஏசப்பா. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்ல நோயாளிகளுக்கு போய் அவங்களுக்கு ஒரு நாள் கிடையாது, பத்து நாள் அந்த கிரீமு காலி ஆகிற வர ஓட மாசம் வாங்கி தரணும் ஏசப்பா. நல்ல உறக்கத்தை தாரும் ஏசப்பா.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே.
சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.